டோர்னமெண்டா first quarter final match Chettipichampatti versus Style eleven Keeranur, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை, ஆறு ஓவர் மேட்ச்சு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இந்த மேட்ச் நடக்கிற செகண்ட் டே அன்னைக்கு நைட்டு சரியான மழை. ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் நிற்கவே இல்லை. ஸோ அதன் காரணமாக கிரவுண்ட் ஆடுறதுனால ரொம்ப ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பாதி குளத்துக்கிட்ட தண்ணி வந்ததுனால வெட்டி விட்டு அதுக்கப்புறம் பிச்சுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே கட்டாந்துற மாதிரி திருப்பி ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் நாள் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி. ஸோ ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் ஈரமான அவுட்ஃபீல்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் தான் கஷ்டப்பட போகிறாங்க ஃபீல்டர்ஸ். ஸோ பிச்சு நல்லா ரெடி பண்ணிட்டாங்க, பிச்சில் எந்த குறையும் இல்லை. மணி மேட்ச் பண்ணாங்க. சைக்கிளில் இருக்குது நவீன், நான் சைக்கிளில் விஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தீபன், திருச்சி தீபன். ஃபர்ஸ்ட் பாலே ஒயிடு போயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், ஸோ ஒயிட் இன்னும் டேவாக ஒயிட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. First one reball, full toss ball, தெளிவாக மீட் ஆகலை. அங்கே லாங் ஆனில் வெங்கட் இருந்தார் ஃபீல்டர். சான்ஸ் ஃபார் அதில் டேக்கன். ஃபுல் டாஸ் பாலுக்கு இங்கே ஏமாந்துட்டான்னு சொல்லலாம் நவீன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு தீபன். ஒன் டவுன் பேட்ஸ்மனா இங்கே வேந்தன். குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. பிகின் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாரா? விரட்டி போய் சூப்பர் ஸ்டாப்புங்க அங்கே ஃபீல்டர். சிங்கிளோட ஸ்டாப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. எப்போவுமே ஸ்ட்ராங்காக ஆடுவார் எக்ஸ்ட்ரா கவரில் விஜய். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு ஒரு boundary. In a day and in a match இந்த ஓவருக்கான முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே விஜய். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் தெளிவாக பட்டுருச்சுங்க. ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக ஆட்டாரு. ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு விஜய். ரெண்டு பவுண்டரியோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே சீனி. First one one more சுவிட்ச் கிட். ஆனால் பேட்டில் படல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டு பவுலருமே ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட second one chance for wicket. So தப்பான பாலாக இருந்தாலும் ரைட்டாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அவங்களுக்கு. நீ பேட்ஸ்மேனா எங்கள் கார்த்தி. ஸ்ரீனியோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிக்க முடியலங்க, தாண்டி போயிடுச்சு. பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே டாப் ஆகி போயிருக்கு விகேந்திர ஸ்டம்பில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இந்த முறை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க அங்கே அக்ரம் பாய். Single. Next one defence mind set, single ஓடிடுவாங்க. சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லேக்கில். அங்கே இன்ஃபண்ட் விரட்டி போகிறாரு. ஒன்று ரெண்டாவது ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாஸாக ஓட்டாங்க. ரெண்டு ரன்.
ரெண்டாவது ரெண்டாவது ஓவர் எண்டாக பதினெட்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட சூர்யா ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா வெங்கட் பாஸ்டாக போட்டார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன்னா ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி ஃபீல்டர் அக்ரம் பாய் விரட்டி போனார், அவரை தாண்டி போயிடுச்சு. இன்னொரு ஃபீல்டரையும் தெளிவாக வச்சுருக்காருங்க பின்னாடி. ரெண்டு run. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் எங்கள் டாட் பால் சூர்யா கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு கால் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபீல்டர்ஸ் கம்ஃபர்டபுளாக பாஸ்ட்டாக வந்து எடுக்கவும் முடியாது, கொஞ்சம் அவுட் ஃபீல்டு ஈரமாக இருக்க காரணத்தினால அதை பயன்படுத்தி ஒரு ரெண்டு ஓடி இருக்காங்க இந்த பாலில். இந்த ஓவரில் வர மூணாவது டபுள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் சூப்பராக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால், ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவரில் இங்கே. Next one one more dot ball. மூணு பால் டபுள், மூணு பால் டாட்னு ஆறே ரனுக்கு இந்த ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு சூர்யா. மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க ஸ்டைல் லெவன் கீரனூர். நாலாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட தீபன் குயிக்காக டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. நல்லா ஸ்டாப் ஆக்கா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன், ஆனால் ஃபுல் டாஸ் அவளுக்காக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ணிட்டாரு. ஒன்று ரெண்டாவது ஒன்று கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஸோ சர்க்கிளை தாண்டினாலே இங்கே ரெண்டு ரன்னு அலோவ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். இன்ன டேவில் அவுட்ஃபீல்டு ஈரமாக இருக்க காரணத்தினால ஒரு ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. மிட் விக்கெட்டில் கிளியர் பண்ணிடுச்சா, ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்கே வெங்கட். ஒன் மோர் டபுள் ஓடி எடுக்கிறாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு குயிக்கராக ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா சிங்கிள் அவுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் இதுக்கான try, chance for dot ball கொடுத்துருக்காங்க. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட சீனி ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடித்தார். ட்ராவல் ஆகலை, ஹைட்டு தான் போயிருக்கு. வெங்கட் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் விஜயோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. பட் வெல் பிளேட் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. நீ பேட்ஸ்மேனாக எங்கள் ஒயிட்டு கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிடு போயிருக்கு. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சக்திமான் இருக்காரு லாங் ஆனில் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப்புங்க. ஃபாஸ்ட்டாக எடுத்து ஃபாஸ்ட்டாக த்ரோவையும் அடித்தார். ஆனால் உள்ளே போயிட்டாங்க. ரெண்டு ரன். பாலோட next one full toss ball உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணாருங்க. ஸ்டாப் பண்ணலாம் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருக்கும். Wide plus single. Next one மாதிரி ரிச் அடிச்சிருக்காரு. வெங்கட் ஃபீல்டர் பாஸாக இருக்காருங்க. ஈரமான அவுட் ஃபீல்டாக இருந்தாலும் சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் கால் பண்ணி கரெக்டாக கால் பண்ணியிருக்காரு. ஸோ அதன் காரணமாக இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன் ஓடிக்கிருக்காங்க. பேட்டெல்லாம் பறக்க போட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. ஓடியும் முடிச்சிட்டாருங்க இங்கே. இந்த பால் மூணு ரன் ஓடி இருக்காங்க. நல்ல ரன்னிங் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனுக்கு இடையில கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே சீனி. கம்பேக்கிங்கான பால், டாட் பால்.
Next one inside edge ஆகி வந்து பின்னாடி சூர்யா உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சூர்யா போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். கார்த்தியோட விக்கெட்டை இழக்கிறாங்க. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க கீரனூர் ஸ்டைல் லெவன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க கீரனூர் ஸ்டைல் லெவன். ஐம்பத்தி அஞ்சு டார்கெட் பார் செட்டி பிச்சாம்பட்டி. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக பரபரப்பாக இருக்க போகுது. ஸோ இந்த பக்கம் நல்ல பவுலிங் லைனப், இந்த பக்கமும் நல்ல பேட்டிங் லைனப் அப்படிங்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பேஸ் பண்ணால் சைக்கிளில் ராஜ்கமல் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் white Karthi first over first one எடுத்து வந்து தெளிவாக யாக்கிங் லென்த்தில் போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் ஏக்கர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஒயிட் கார்த்தி. ரெண்டு டீம்லேயுமே ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க. சான்ஸ் ஃபார் அங்கே நீர்பழனி கார்த்தி பூஸ்டாருங்க. நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டு எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் ராஜ்கமலோட விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே செட்டி பிச்சாம்பட்டி. உடல் மேட்ச் பண்ணால் எங்கள் வெங்கட் லாங் ஆன் லாங் ஆஃபில் ஃபீல்டர் வைக்கல. கவர்ஸில் ஒரு ஃபீல்டரும் மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரும் தான் வச்சுருக்காங்க. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா கவர்ஸ் ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு நவீன். பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். போனி மேட்ச் பண்ணால் தான் அம்ஜத் அவர் மீட் பண்ணுற first one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பால் போட்டிருந்தாரு. செகண்ட் இன்னிங்ஸ்க்கு போன first ball single. Next one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பந்தோட வேகத்தை அதன் காரணமாக சிங்கிளாக மாறிடுச்சு. ஒரு சிங்கிள். பாலோட next one chance for wide கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒயிட் லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். திருப்பி விட்டுருக்காரு பிகைந்த ஸ்டம்பில். அங்கே பிங்கோ ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஒரு சிங்கிள். சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. செகண்ட் ஓவர் போட நீர்பழனி கார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு சரியாக மீட் ஆகலை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
புடிச்சாருங்க ரெண்டு மூணு தட்டில். அவர் ரெண்டு மூணு தட்டு தட்டுறதுல இங்கே ஹார்ட் பீட் எல்லாருக்கும் எகிரிடுச்சு. ஸ்டைல் லெவலில் கேட்சை பிடிச்சாருங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். நேற்று டேவில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருந்தார் அம்ஜத். அவரோட விக்கெட் இங்கே பறி போயிடுச்சு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் தீபன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு காலில் தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. Next one full toss ball கவர்ஸில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டில் விரட்டி போய்க்கிருக்காங்க. ட்ராவல் ஆகலை பாலு. ரெண்டு run. Next one step out பண்ணி போனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் சுவிட்ச் ஹிட்டுக்கான ட்ரை. ஸ்லோயராக தெளிவாக கணிச்சு அடிச்சாரு வெங்கட் பேட்லேருந்து ஒரு சுவிட்ச் ஹிட். லாஸ்ட் ஒன் நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துருக்காங்க. பவர் பிளேயோட last one. Chance for one more விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் பின்னாடியே விரட்டி போனார். ஆனால் கேட்சை பிடிச்சி டீமை முன்னாடி நடக்க வச்சுருவாருங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ பார்க்கலாம் இந்த கேட்சோட மொமெண்டம் சேஞ்ச் ஆகுதா. இங்கே வெங்கட்டோட விக்கெட் இழக்குது. ரெண்டு ஓவருக்கு பதிமூணு, ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் ஒயிட் கார்த்தி. பார்க்கலாம் தேர்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டு ஆனால் சரியாக மீட் ஆகலை. கேட்ச் பிடிக்கிறாங்களா? மூணு ஃபீல்டருக்கு நடுவில் தான் குத்துஞ்சு பாலு. சிங்கிள். இன்பண்ட் இப்போ ஸ்ட்ரைக்கில் சுவிட்சுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஃபுல் டேஸ் கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டில் ரொம்ப லாங் தடாருனாரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே மிஸ் ஃபீல்டும் நடந்திருக்கு. ரெண்டு மூணாவது ரன்னும் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. இங்கே ஓட்டாங்க மூணு ரன். நாலாவது ரன் கால் பண்ணி ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் பிடிச்சி அடிச்சிருந்தாரு. விக்கெட் கொடுத்துருக்காங்க. மூணு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு. ஸோ கொஞ்சம் யோசிச்சு நின்றுக்கலாம். நாலாவது ரன்னு ரிஸ்க் எடுத்து ஓடி விக்கெட்டை பறி கொடுத்துட்டாங்க. ஏன்னா முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்லாம் ஆல்ரெடி இழந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம கைட்டு போயிருக்கு. போயிருதா? தாண்டி போயிடுச்சுங்க. எனக்கு வெளியில தான் இங்கே கேட்சை பிடிச்சிருக்காங்க. ஒரு ஆறு போயிருக்கு. தேவையான ஒரு ஆறு அப்படின்னே சொல்லலாம். இங்கே தீபன் பேட்டில் இருந்து பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸுக்கான ட்ரை. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. Not out. ஒரு சிங்கிள். சக்தி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக தரையில் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடிக்க இருக்காங்க. ஓடிட்டாங்க. பிடிச்சி அடிக்கலை. ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும். அதே ரன் அடித்தாலும் ஸோ மேட்ச் கைக்குள்ளே வந்துடும். எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். நாலாவது ஓவர் படம் எங்கள் நீர்பள்ளி கார்த்தி தெளிவாக தரையில் ஆடி இருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட் கார்த்தி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார். ஆனாலும் பேட்ஸ்மேன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ஒரு ரெண்டு ரன். செகண்ட் ஒன் அகைன் தரையில் தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இது சிங்கிள். ரெவன்யூக்கு பதினாறுக்கு இருபத்தி அஞ்சு. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டு போனார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வந்துடுறாரா? வர முடியலங்க. பேட்டி எடுத்திருக்காங்க. ஒரு சிங்கிள். இருக்க பாஞ்சுக்கு இருபத்தி நாலு. ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் கைக்கு போயிருக்கு. ஒரு டாட் பால். முக்கியமான நேரத்தில் வேல்யூபிள் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நீர்பள்ளி கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா வந்துருச்சுங்க. குத்தன இடத்துல இருந்து excellent delivery. One more dot ball. So ஒவ்வொரு டாட் பாலுக்கும் இங்கே ப்ரெஷரை போட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம் நீர்பழனி கார்த்தி. ரிமினி இருக்க பதிமூணுக்கு இருபத்தி நாலு. லாஸ்ட் ஒன் மோர் இந்த ஓவரில் பரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். டைமிங் கொடுத்துட்டாருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட பாலை விட இந்த பால் வேகம் கம்மியாக இருந்துச்சு. அதன் காரணமாக பேட்ஸ்மேனுக்கு பேட்ஸ்மேன்ட்ட இருந்து பாஸாக இருந்திருக்கு. ஒரு பவுண்டரி. நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபது அடிக்கணும். ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு இருபது. அந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர். மேட்ச் ஓவர் போட எங்கள் பிங்கோ சைக்கிள் இருக்குது. சக்தி ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டாஸ். சான்ஸ் ஃபார் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. நவீன் பாலுக்கு போயிடுறாரா? பிடிச்சிட்டு தள்ளி தூக்கி போட்டார். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். எங்க ரிமினி இருக்க பதினொன்றுக்கு பதினெட்டு. செகண்ட் ஒன் உடம்புல போட்டு பாஸாக ஓடிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பா? சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே அம்பேர். ஸோ அம்பேர் அங்கே செக் பண்ணிட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ஸ்ரீனி. மேட்ச்சு செம்ம ப்ரெஷராக போய்கிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. இங்கே முக்கியமான இடத்துல ஒரு dot ball. Fourth one one more dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிங்கோ. மேட்ச் ஓவரை இது வரைக்கும் எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிருக்காருன்னு சொல்லலாம். ரெண்டு இருக்க எட்டுக்கு பதினேழு. ரெண்டு பால் முக்கியமாக இருக்க போகுது. மறைச்சு போய் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட்டு கார்த்திருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள். இருக்க ஏழுக்கு பதினாறு. லாஸ்ட் ஒன் மோர் பால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் மோர் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் பால் சுற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ரெண்டு ஓட்டாங்க. ஸோ அந்த எண்ணிலங்க பட்சத்தில் நிற்க வச்சு மாற முடியாது. ஏன்னா பிங்கோ ரெடி ஆகிட்டார் துரிதமாக வேலை பார்க்க. ரெண்டு ரெண்டோட ஓவர் இங்கே எண்டாயிருக்கு. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு பதினாலு. போன ஓவரை ஆறுனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பிங்கோ. ஆறுக்கு பதினாலு. வேந்தன் வந்திருக்காரு எங்கள் பவுலிங்கில். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து. ஆனால் பேட்டில் படலை, நிற்க வச்சு மாறி இருக்காங்க. விக்கெட்.
செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே ஒரு டாட் பால். பாலோட third one full toss ball கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓட்டாங்க. இந்த பாலில் ரெண்டு ரிமைனிங் இருக்க மூணுக்கு பதினாலு அடிக்கணும். பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? யாஸ், நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஸோ ரெண்டுக்கு பதினாலு. தப்பு பண்ணாமல் போட்டாலே எங்கள் மேட்சை வின் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் மேட்சை கைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். Stein eleven Keeranur. Fifth one support பண்ணி போனார். ஒரு short bounce attack. Last one more. நேருக்கு நேர் லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டோட இங்கே மேட்சை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்ல முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே ஸ்டைன் லெவன் கீரனூர்.